வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் பாகம் இருபத்தி ஏழு. ஓம் அபேத பதையே நமோ நம. சத்துப்பொருளான சிவத்தினின்றும் சித்துப்பொருளான சக்தியினின்றும் வேறுபட்டு விளங்காத தன்மையில் முருகப்பெருமான் காட்சியளிக்கின்றார். அப்படி காட்சி அளிக்கின்ற ஆறுமுகப் பெருமானுக்கு வணக்கம் என்று இந்த அடி நமக்கு காட்டுகின்றது. சிவம் வேறு, சக்தி வேறு, விநாயகப் பெருமான் வேறு, வேலாயுதப் பெருமான் வேறு என்று கருதக்கூடாது. அப்படி கருதுபவர்கள் பெரும் தீங்கிற்கு உள்ளாவார்கள். முழுமுதற் பிரம்மத்தின் நான்கு கோணங்களே இவை. ஒன்றினின்று மற்றொன்று வேறாகாது. இந்த கருத்து பற்றியே நம்முடைய பாம்பன் சுவாமிகள் சிவம் சக்தி கன்னியமாச் சேயை உரைப்போர் பவம் பற்றி பாசறை கொள்வார் என்று சொல்லுகின்றார். பாசறை என்றால் துன்பம். சிவமும் சக்தியும் கணபதியும் சுப்பிரமணியமே என பொருள் ஒன்று என கொள்வதே சச்சிதானந்த இலக்கணமாகும். இதனை வேறு வேறாக உணர்பவர்கள் பெரும் பாவத்திற்கு உள்ளாவார்கள் என்று கூறுகின்றார். நம்முடைய இந்த ஓம் அபேத பதையே நமோ நம என்கின்ற இந்த அடி பேதமற்று விளங்கக்கூடிய சச்சிதானந்த பொருளை காட்டுகின்றது. இந்த மூவர்களுக்குள்ளும் வடிவு நிலையில் வேறுபாடு இல்லையோ எனில் ஆன்மாக்களின் பார்வைக்கு மட்டும் பிரிவுடையது போல தோன்றுமே அன்றி உண்மையில் ஏக தத்துவமே ஆகும். உறுதியாக உள்ள அந்த சத்து சித்து ஆனந்தம் என்பது ஒரு பொருளில் காணப்படும் அடி நடு முடி என்பன போல விளங்குகின்றன. இதனை நம்முடைய பாம்பன் சுவாமிகள் தகராலய தரிச ரகசியத்தில் தெளிவுற காட்டுகின்றார். அபேதபதி என்பதற்கு பக்குவப்பட்ட ஆன்மாக்களுடன் அபேதமாகவும் அத்துவிதமாகவும் கலந்து நிற்கும் ஆன்மநாயகன் என்று பொருள். திருவேரகப் பதிகத்தில் நித்த பரிபூரண அகண்ட சிவ நிட்டையில் நிலாவு ஏக பரம என்று முருகப்பெருமானை அழைக்கின்றார். குமார பகவான் ஸ்ரீ வள்ளிநாயகியாரை கூடி கலந்த நிகழ்ச்சியையும் இந்த நோக்கிலேயே காண வேண்டும். உலகியல் நோக்கில் நாம் காணக்கூடாது.
அதனை நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் குளிர் அலர் அடவி செறிவரைதனில் உறைகு குறவர் மகள் தனையருள் விறகொடு மருவிய குமரகுருபர சரவணபவ குஹ என்று பாடுகின்றாரே, இதிலே விறகொடு மருகிய என்னும் தொடர் அத்துவித உபாயத்தோடு உடங்கு இயைந்து நின்ற என்கின்ற பொருளை தருமேயன்றி உலகியல் பொருளில் நாம் பொருள் காணக்கூடாது. அபேதபதி என்பதற்கு அபேத பாவனையாகிய சோகம் பாவனை செய்யும் தபச்சீலர்களுக்கு தனிநாயகன் என்று பொருள். சிவ சோகம் என்பதை நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் பழமுதிர்ச்சோலை பாடலில் காட்டுகின்றார். ச அவன், அகம் நான் இரண்டும் சேருகின்ற பொழுது சோகம் என்று ஆகின்றது. முழுமுதற் பொருளாக நாம் உள்ளோம் என்ற பாவனையில் வழிபாடு நிகழ்த்த வேண்டும். ஆனால் நாமேதான் முழுமுதற் பொருள் என்ற பாவனை கூடாது. விடம் தீர்க்கும் மாந்திரிகன் கருடத்தன்மை அடையும் பொருட்டு தனது ஆன்மாவை கருட மந்திர தேவதையாக பாவனை செய்து கருடோகம் பாவனை செய்கின்றான். அவ்வாறே தன்னை பரமசிவமாக பாவிக்கும் நிலையில் ஆழ்ந்து அழுந்தி நின்று சிவத்தன்மை அடைந்து பாசம் நீங்கும் பொருட்டு புரிகின்ற அத்துவித உபாசனையே சோகம் பாவனை என்றும் சிவோகம் பாவனை என்றும் கூறப்படுகின்றது. அவ்வாறு பாவிப்பது தனது ஆன்மாவையே தவிர உடம்பினை அல்ல. இங்கனமாக சிவோகம் பாவனை செய்து வரத்தினை பெற்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். மனித நிலைக்கு மேம்பட்ட காரியங்களை இப்பாவனையினால் செய்ய முடியும். உதாரணமாக விஸ்வாமித்திரர் வேறொரு துறக்கத்தை படைத்ததும் அகத்தியர் கடலை குடித்ததும் சோகம் பாவனையின் திறத்தினாலேயே. ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் சோகம் பாவனையை பகவத்கீதையில் காணலாம். இவ்வாறு சோகம் பாவனை செய்யும் மகான்களுக்கு லட்சிய பொருளாக அருள் புரிகின்ற தெய்வமாக விளங்கக்கூடியவர் சண்முகப் பெருமான். சோகம் பாவனை தனக்கு மட்டும் பயன்படுவது அன்று. நான் செய்யும் சோகம் பாவனையினால் பிறர்க்கும் அந்த பாவனை வருமாறு பக்குவப்படுத்துபவரே ஞானாசிரியர். கருடோகம் பாவனை உடையவன் வேறொருவன் உற்ற விட வேதனையை தீர்ப்பது போல சோகம் பாவனை கைவரப் பெற்றவரும் பாசத்துள் அகப்பட்டு வருந்துபவனின் பாச வேதனையை ஞானாசிரியராக நின்று தீர்த்து அருளுவார். இவ்வாறு பாசத்தலையை தகர்த்து எறியும் ஞானாசிரியர் வடிவாக விளங்குபவனும் ஞான நாயகனும் நம்முடைய முருகப்பெருமானே ஆவர்.
அபேதபதி என்பதற்கு திருக்கோவில்களிலும் ஆசிரமங்களிலும் அடியார்களின் இல்லங்களிலும் பிரதிட்டை செய்யப்படுகின்ற தெய்வ பிம்பங்களிலும் தாமாகவே பல இடங்களிலும் தோன்றியுள்ள சுயம்பு வடிவங்களிலும் இரண்டர கலந்து காட்சியளிக்கும் கருணைக் கடவுள் குகன் என்பது பொருள்படும். அபேதபதி என்பதற்கு அபேத சுருதி வாக்கியங்கள் எனப்படும் நான்கு மகா வாக்கியங்களாகவும் அவற்றின் உட்பொருளாகவும் விளங்கும் பதி அபேதபதி என்று நாம் பொருள் கொள்ளலாம். இங்கு நான்கு மகா வாக்கியங்கள் மகா வாக்கியங்கள் அது பிரக்ஞானம் பிரஹ்ம, அகம் பிரம்மஸ்வாமி பிரஹ்ம பிரம்மாஸ்மி, தத்துவமசி, அயமாத்மா என்று நான்கு மகா வாக்கியங்கள். இதிலே பிரக்ஞானம் பிரஹ்ம என்பது ருக்வேதத்தை சார்ந்தது. பெரிய ஞானமே சொரூபமாக உள்ள பிரம்மம் என்பது பொருள்படும். பெரிய ஞானமே சொரூபமாக உள்ள பிரம்மம் என்பது பொருள். அகம் பிரம்மாஸ்மி என்பது யஜுர்வேதத்தை சார்ந்தது. நான் அந்த பிரம்மமாகவே உள்ளேன் என்று பொருள்படும். தத்துவமசி இது சாமவேதத்தை சார்ந்தது. அப்பரம்பொருள் நீ ஆகின்றனை என்பது பொருள். அயமாத்மா பிரஹ்ம என்பது அதர்வண வேதத்தை சார்ந்தது. இந்த ஆன்மாவுக்கு அந்தர்யாமியாக உள்ள பரமான்மாவே அந்த பிரம்மம் என்று பொருள்படுகின்றது. இந்த நான்கு வகைப்பட்ட மகா வாக்கியங்களும் சிவோகம் அல்லது சோகம் எனப்படும் ஆகம வாக்கியமாக சுருங்கி விளங்கும். பரம்பொருள் ஆன்மாவுடன் அபேதப்பட்டு விளங்குகின்றது என்பதனையே இந்த நான்கு மகா வாக்கியங்களும் உறுதிப்படுத்துகின்றது. எனவே இத்தகைய அபேத சுருதி வாக்கியங்களாகவும் அவற்றின் பொருளாகவும் தத்துவம் கடந்த தனி நாயகனாக நம்முடைய தண்டாயுதபாணி விளங்குகின்றார். அபேத சித்தாந்தத்தை வேத நெறியாக்கும் ஆகம நெறிக்கும் முரண்படாத வகையில் நிலைநாட்டும் சைவ மார்க்கமாகிய நெறியாகிய விளங்கும் பதி என்பதுவே அபேதபதி என்பதற்கு பொருளாகின்றது. அபேதம் என்பது இங்கே ஆகு பெயராக சைவ சித்தாந்த நெறியையே குறிக்கின்றது. இதனை நம்முடைய அப்பர் சுவாமி பல இடங்களில் காட்டுகின்றார். தாயவன்கான் உலகிற்கு தன் ஒப்பில்லா தத்துவன்கான் என்றும் தொண்டர்க்கு தூநெறியாய் நின்றான் தன்னை என்றெல்லாம் காட்டுகின்றார். ஆக தூ நெறியாக சித்தாந்த நெறியாக இருப்பது இந்த அபேதபதி என்பதற்கு பொருளாக அமைகின்றது.
தன்னொப்பில்லாத தத்துவங்களாகவும் அத்தத்துவங்களை உள்ளடக்கி உள்ள தூ நெறியான சைவ சித்தாந்த நெறியாகவும் அந்நெறியால் அடையத்தக்க மூலப்பொருளாகவும் விளங்குகின்ற பதியையே அபேதபதி என்கின்றோம். அப்படி அபேதபதியாக நின்று அருள் செய்பவர் நம்முடைய முருகப்பெருமான். அதோடு மட்டுமல்லாமல் அடியார்களின் சிந்தை, மனம், வாக்கு முதலானவற்றோடு அபேதமாக கலந்திருந்து அவற்றை செலுத்துகின்றான் என்பது இந்த அபேதபதி என்ற சொல்லுக்கு பொருளாகின்றது. முன்னானை தோள் போர்த்த மூர்த்தி தன்னை மூவாத சிந்தையே மனமே வாக்கே தன்னானை யாப்பண்ணி ஏறினானை சார்தற்கு அரியானை தாதை தன்னை என்று நம்முடைய அப்பர் சுவாமி வாக்கின்படி அடியார்களுடைய சிந்தை, மனம், வாக்கு முதலானவற்றோடு பிரிப்பின்றி வேறுபாடின்றி அபேதமாக கலந்திருக்கக்கூடிய தன்மையினை இந்த அபேதபதி என்ற அடி நமக்கு விளக்குகின்றது. எனவே இந்த அபேத பதையே என்பதற்கு பல பொருள்களை நாம் இங்கே காண்கின்றோம். ஓம் அபேத பதையே நமோ நம. பிரிப்பின்றி நம்முள்ளிருந்து நம்மை செலுத்தி நம்மை காக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடிக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.